முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இசை சம்மந்தப்பட்டது. அதாவது இசைப்பள்ளி நடத்திட்டு இருக்காங்க. முசிறி அக்ரஹாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வீணாஸ் வீணை இசைப்பள்ளிங்கிற ஒரு பள்ளியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் நிறையா ஸ்டூடெண்ட்கள் வந்து வீணை பயிற்சியெலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இதை 3 ஆண்டுகள் தொடக்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விழாவை பற்றியும் இந்த மாணவர்கள்லாம் எப்படி கற்றுக்குறாங்க, இதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்கிறாங்க, இந்த மாணவர்களோட பெற்றோர் எந்த அளவுக்கு ஆதரவுலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியை இந்த தொகுப்பு முழுவதும் பார்க்கலாம் வாங்க.
ஸ்ரீ வீணாஸ் வீணை இசைப்பள்ளி 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று துவங்கப்பட்டது. இன்று வீணை இசைப்பள்ளி தொடங்கி 2 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இந்த 2 ஆண்டு நிறைவு விழாவினை இசைப்பள்ளி மாணவ மாணவிகளோடு சிறப்பாக கொண்டாடுகிறோம்.
வணக்கம் மேடம். இந்த வீணை இசைப்பள்ளியை வந்து நீங்கள் எவ்வளோ ஆண்டு காலமாக நடத்திட்டு இருக்கீங்க?
2 வருஷமாக நடத்திட்டு இருக்கேங்க சார்.
2 வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க.
2 வருஷம் முடிஞ்சு இது 3வது வருஷம் ஆரம்பம்.
இந்த வீணையை வந்து தேர்ந்தெடுத்து இந்த பயிற்சி பள்ளி நீங்கள் நடத்தலாங்கிறதுக்கு என்ன காரணம்?
ஆமாங்க சார். நான் வந்து 4th படிக்கும் போதுலேருந்து வீணை கற்றுக்க ஆரம்பித்தேன். தாத்தா வந்து வீட்டில் வீணை வாசிப்பாங்க. தாத்தாக்கிட்டேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டில் வீணை கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படியே கண்டினியூஸாக வீணை கற்றுக்கிட்டே வந்தேன். கொஞ்சம் காலங்கள் கழித்து மியூசிக்கில் லோயர் முடித்தேன், ஹையர் முடித்தேன், பிஏ மியூசிக் முடித்தேன். அது இல்லாமல் நான் வந்து எம்ஏ எம்எட் தமிழில் முடிச்சிருக்கிறேன். திடீர்னு ஒரு சின்ன ஒரு ஆசை, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வீணை சொல்லித்தரலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அந்த ஆசையினால் ஃபஸ்ட்டு என்னுடைய குழந்தைக்கு சொல்லித்தர ஆரம்பித்தேன். அப்படியே ஒவ்வொரு குழந்தைக்காக நான் வந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது சார்.
உங்களோட வீணை ஆசிரியர் யாருங்க?
ஜானகி ராமச்சந்திரன். அவங்க தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய குரு. அவங்க தான். 4வது படிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேங்க சார் வீணையில்.
எந்த ஊரில் இருக்காங்க அந்த குரு?
புதுக்கோட்டையில் இருக்காங்க.
ம். நீங்கள் இந்த வீணை இசை கச்சேரிலாம் நீங்கள் மேடை கச்சேரிலாம் நடத்திருக்கீங்களா? கலந்துருக்கீங்களா?
நான் நிறையா கலந்துருக்கேங்க சார். நான் நிறையா கலந்துருக்கிறேன்.
ம். ம்.
சிவன் கோயிலில் சிவன் ராத்திரியில் வந்து நைட்டு வந்து வீணை வாசிப்பாங்க. அது நிறையா என்னுடைய குருவோட நான் போயிருக்கிறேன்.
ம்.
சின்ன சின்ன விசேஷங்கள் கொலுவில் வாசிப்பாங்க, வரலட்சுமி விரதத்தில் வாசிப்பாங்க, கோயில்களில் சின்ன சின்ன விசேஷங்களில் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
முசிறி அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் நவராத்திரி 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அர்த்தஜாம பூஜைக்கு வந்து ரெகுலராக நாங்கள் 2 வருஷமாக வீணை வாசிச்சுட்ருக்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கேங்க சார்.
நீங்கள் இந்த வீணை வாசித்ததில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சின்னு இருக்கும்ல, அது ஏதாவது இருக்கும் உங்கள் குருவோட சேர்ந்து?
மறக்க முடியாத நிகழ்ச்சிங்கிறது முதல் முதல்ல நான் வீணை வாசிக்கும்போது தப்பு தப்பாக வாசித்தேன். எங்கள் குரு வந்து நான் அழுதுகிட்டே வந்தேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அழாத, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீ முயற்சி பண்ணு, நல்லா கற்றுக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நான் எவ்வளவோ விஷயங்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறையா நான் போய் வாசிச்சிருக்கேன். இருந்தாலும் நான் முதல் தடவை அழும்போது என்னுடைய குரு நீ அழாத, உன்னால் முடியும், நீ ட்ரை பண்ணுன்னு சொன்னது தான் எனக்கு இன்னும் என் நினைவில் இருக்குங்க சார்.
இந்த வீணை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ வெயிட் இருக்கும் மேடம்?
இது வந்து வெயிட்டு கிடையாதுங்க சார்.
ம்.
வீணை வந்து வெயிட்டெல்லாம் கிடையாது.
ம். ம்.
கற்றுக்கக்கூடியவங்களுடைய உயரத்தை பொறுத்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
ம். இது எந்த வயசுலேருந்து கற்றுக்கலாம் மேடம்?
ஒரு 5 வயசு 6 வயசு அதுலேருந்துங்க சார்.
ம். ம்.
உட்காந்தா அவங்களுக்கு கை எட்டணும்.
ம்.
இந்த லெஃப்ட்டு இந்த ரைட்டு ஸ்டூடெண்ட் உட்காந்தாங்கன்னா இந்த லெஃப்ட்டும் இந்த ரைட்டும் அவங்க கை எட்டணும்.
ம். ம்.
எட்டுனா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சார்.
ம். இந்த வீணை பயிற்சி எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஒரு உடம்புல வந்து நன்மையெல்லாம் கிடைக்குது? ஏன்னா உடற்பயிற்சி செய்கிற அளவுக்கு நன்மையெல்லாம் கிடைக்குதாங்கிறோம்.
இல்லைங்க சார், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஃபஸ்ட்டு உடம்புக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அடுத்தது ஞாபக சக்திகள் அதிகமாக வரும். ஏன்னா நாங்கள் சொல்கிற நோட்ஸ் அவங்க ஞாபகத்தில் வச்சுக்கிறாங்க. அந்த ஞாபக சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமாக வரும். வீணையை தொடும்போது ஒரே நேரத்தில் 2 வேலைகள் 3 வேலைகள் செய்கிறதுன்னு சொல்கிறாங்களேங்க சார், அது வந்து வீணையில் இருக்குது.
ம். ம்.
எப்படின்னா நாங்கள் முதல்ல சொல்லித் தரும்போது நோட்ஸுன்னு சொல்லுவோம். அப்புறம் நோட்ஸை வாயை திறந்து பாடுங்கம்போம். அப்புறம் என்ன சொல்லுவோம், நீங்கள் பாடக்கூடாது, வாயை மூடிட்டு மனசுக்குள்ளே பாடுங்கன்னு சொல்லுவோம். கொஞ்ச நாள் கழித்து என்ன சொல்லுவோம், வாயில் லிரிக்ஸை பாடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்ன சொல்கிறோம், காலில் தாளம் போடுங்கன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு நேரத்தில் அவங்க மனசுக்குள்ளே நோட்ஸை பாடுறாங்க, வாயை திறந்து அந்த பாட்டோட லிரிக்ஸை பாடுறாங்க, கையை வீணை வாசிக்குது, கால் தாளம் போடுது. எல்லா செயலும் ஒரே நேரத்தில் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து டேலண்ட் ஆயிடுறாங்க. அதனால் வீணை கற்றுக்கும் போது அவங்களுக்கு அறியாமல் அவங்க திறமை வந்து அதிகமாகிடுது.
இப்போ உங்கள்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு ஒரு புத்துணர்வாக இருந்து இன்னும் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க? அதுக்கு உங்கள் அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதரவு தராங்க?
நிறைய ஆதரவு தராங்க சார். நிறையா நிறையா, நான் இவ்வளோ தான் சொல்கிறதுக்கு இல்லை, நிறைய ஆதரவு தராங்க. அது வந்து பேரண்ட்ஸ் இவ்வளோ ஆதரவு தரது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வீணையை வந்து எந்தெந்த நேரங்கள்ல எல்லாம் மேடம் பயிற்சி எடுத்துக்கலாம்?
காலையில் இல்லை சாயங்காலம் தான்.
ம்.
அதுக்கு இடையில வீணையை எடுத்து மீட்டக்கூடாது.
ம்.
மார்னிங் வாசிக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் பெஸ்ட்டு.
ம்.
ஈவினிங் வந்து 4 to 8ங்கிறது வீணைக்கு பெஸ்ட்டான டைம்.
ம். இந்த வீணை வாசிக்கிறப்ப ஏதாவது உணவு முறைகளில் இல்லை உடல் பழக்கங்களில் ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா மேடம்?
இல்லைங்க சார், அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க சார்.
ம்.
அது அவங்க என்ன சாப்பிட்ருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நாங்கள் தான் வரும்போது கையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தானே வர சொல்கிறோம். அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது சார்.
ம். ம். மேடம், இப்போ முசிறியில் இருக்க குழந்தைகள்லாம் இப்போ நீங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க வீணை பயிற்சி வந்து, இன்னும் வர குழந்தைங்களுக்குலாம் நிறையா குழந்தைங்கள்லாம் வர மாதிரி விருப்பம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கற்று தருவீங்களா? அவங்க கற்றுக்கணுன்னா இந்த வீணையெல்லாம் கையோடு கொண்டு வரணுமா, இல்லை நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இல்லை. நானே வச்சுருக்கிறேன்.
ம்.
நான் வந்து 3 வீணை வச்சுருக்கிறேன். என்னுடைய வீணையிலே நான் வந்து சொல்லிக் கொடுத்துருவேன்.
ம். இன்னும் வேறு என்னென்னலாம் நீங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க?
வீணை, கீபோர்டு 2 கிளாஸ் மட்டும் எடுத்துகிட்ருக்கேங்க சார் நான்.
ம். ம்.